ஹாய், இன்றைய ரெசிபி எல்லாத்துக்கும் பிடித்தமான தக்காளி ரசம். தேவையான பொருள்: 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் ஜீரகம், 10 நம்பர்ஸ் வெந்தயம், ஒரு வரமிளகா, 12 பல் பூண்டு நல்லா நச்சு எடுத்துக்கணும், 5 பீஸ் சின்ன வெங்காயம், 7 தக்காளி. தக்காளியை கையிலேயே நல்லா நசுக்கணும். நசுக்கும்போது சிறிதளவு கொத்தமல்லி தழை போட்டு நசுக்கினீங்கன்னா நல்லா மணம் வரும். 4 பச்சை மிளகா எடுத்துக்கிறேன்னு. மசாலா பொடியை இந்த மாதிரி உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கிறேன்னு. நல்லா மையாக இடித்து வச்சிங்கன்னா இடிக்கும் போது நல்லா மணம் வரும் உங்களுக்கு. சிறிதளவு புளித்துண்டு எடுத்துக்கணும்.
மசாலாவை இந்த பக்கத்துக்கும் எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் இதோட நைஸாகவும் நல்லா உரலில் இடித்து எடுத்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி தண்ணியை, அந்த தக்காளி மே தோலை எடுத்துடணும். தேவையான புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்கிறணும். நம்ம எவ்வளோ தேவை ரசமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறணும். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கிறணும். நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறணும். தட்டி வச்சுருக்கிற அந்த மசாலாவை போட்டுவிட்டு நல்லா கலக்கி விடணும். பச்சை மிளகா 4 நம்பர் போட்டுக்கிறணும். இடித்து வச்சுருக்க பூண்டையும் போட்டுடணும். போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு தாளிப்புக்கு எடுத்து போயிடணும். 1 டீஸ்பூன் கடலெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு. கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரியணும். வரமிளகா ஒன்றை கட் பண்ணி போட்டுக்கிறணும். சிறிய அளவு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறணும். போட்டு நல்லா வதக்கணும். கருவேப்பிலை சிறிதளவு போட்டுக்கிறணும். நல்லா வதங்கின பிறகு நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த தக்காளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நுர கூட்டுற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். லைட்டாக நுர கூட்டு வந்து அந்த அளவுக்கு வருங்க. இந்த பக்கம் நுர கூட்டின பிறகு ஒரு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக பெருங்காய போட்டுக்கிடணும். போட்டு விட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டு கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா மணக்கும் ரசம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா நுர கூட்டி நல்லா கொதி வந்த பிறகு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். தக்காளி ரசம் ரெடி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.